தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றத. எங்க பாத்துருவோம். செல்ல உட்காந்துங்க, இந்த முன்னாடி இருக்கால உட்காருங்க.
பணக்கரை
வண்டி வெளியே போனதுக்கு அப்புறம் சுத்தலாம்.
பணக்கரை சோமன் ஐகான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது.
டீம் வெயிட் பண்ணுங்க.
தம்பி கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்கய்யா.
பணக்கரை ராமநாத சேதுபதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்ற வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு ஏன் இப்படி அப்போ அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்த பரிசு போய் சிவகங்கை மாவட்டம் பையூருக்கு பெருமை சேர்த்திடுவோம். ஐயனார் துணையோடு PKP Balaji நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணா கொஞ்சம் வலிங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் உடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுடைய நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தம்பி கீழே இருங்க, கோச்சு கீழே இருங்க தம்பி, கீழே இருங்க, கோச்சுக்கிறாதீங்க. எதா இருந்தாலும் நீங்க கமிட்டியில பேசிக்கிறீங்க, கோச்சுக்கிறாதீங்க. இங்கிட்டு வாங்க தம்பி, வீரத்தை அப்பு கோச்சுக்கிறாதீங்க, இங்கிட்டு வாங்க. பரிசு போய் வெளில போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டம் பையூருக்கு பெருமை சேர்த்துடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி கிளைக்கழகம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை
சிறப்பாக விளையாடி சிறப்பாக விளையாடி இந்த களத்தில் முதல் களத்தில் வெற்றியை பதித்த எங்களோடு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கும் வடமாடு நடப்பதற்கு அன்பு ஐத்தான் கோட்டைசாமி அவர்களின் காலைக்கு பரிசினை மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களின் நினைவாக எம்ஜிஆர் அவர்களின் விசுவாசி 1972 இருந்து இந்த கட்சியில் தன்னில் பயணித்துக் கொண்டிருக்கும் காவுதுகுடி உயர் திரு சுப்பு அண்ணன் அவர்கள் இந்த பரிசினை வழங்குவார்கள்.
எல்லாரும் குண்டு கோட்டச்சாமிக்கு ஒரு ஓப்படு. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுத்தை வென்று என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பையூரை சேர்ந்த ஐயனார் துணையோடு PKP Balaji நினைவுக்குள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். டீமுக்கு கடந்த சுற்றிலே மிக சிறப்பாக விளையாடிய அறிமுக வீரர்கள் திராணியை சேர்ந்த மந்தைப்பிடாரி மாரியம்மன் குழு வீரர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தம்பி சூப்பர் யார், நான் கொஞ்சம் என்ன கொஞ்சம் நிதானமாக விளையாடுங்க, அவசரப்படாது, அடுத்தடுத்து பார்க்க வாங்கிறோம். ரைட். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மான செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி ஊராட்சி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழாவிலே தம்பி இங்க கீழே உட்கார்ந்திருக்க பேசாம இருக்கணும். தம்பி தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்க, வீரர்கள் நல்லா விளையாடுறாங்க, நீங்க விடுங்க, என்னமோ உத்து பேசிக்கிட்டாதீங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்துடவா? மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை காளையார்கள் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பையூரை சேர்ந்த ஐயனார் துணையோடு TKP Balaji நினைவுக்குள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தேவகோட்டை ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி ஊராட்சி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர், எதிர்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவருடைய நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா நாளை காலை சரியாக 9 மணி அளவிலே பாகனேரி வால்கோட்டை நாடு பாகனேரியில் மாபெரும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுகிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டு
ஆறாவது மாடு
திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்று தரக்கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை விடைத்து பரிசு தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் ஐயனார் துணையோடு பாலாஜி நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, பையூருக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறைக்கு பெருமை சேர்த்திடவா, கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காளையா, பாலாஜி நினைவு குழு வீரர்களா, வெல்வது யார், வெல்ல போவது யார், வெற்றி கனியை பெற போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எங்க பாத்துருவோம் போட்டினா இதுல போட்டி பாத்திரம் பாத்துருவோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரையோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து உங்கள் கண்ணிற்கும் இருந்து தற்சமயத்திலே மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு சீறி சிங்காரித்து ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், என்று பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பையூரை சேர்ந்த ஐயனார் துணையோடு பாலாஜி நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரில்லை என்று சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் சருவணியில் புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் நல்லாசியுடனும்
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்கக்கூடிய கல்லம்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காளையார்கள் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்மிணி அம்மாள் அவர்களது மூர்த்தி காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிபிஎன் திருப்பதி தேவர் அவர்கள் தேவா காளை, அந்த காளை எடுப்பதற்கு madhagupatti அரசு மகன் கருப்பர் குழு. அதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரதாப் சார்பாக நகரம்பட்டி பிள்ளப்பத்தார் அவர்களது ரோலெக்ஸ் காளை, அந்த காளை எடுப்பதற்கு கடம்பகுளம் பூங்குன்ற நாடு கருப்பர் துணையோடு SMK நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக பழனிவயல் சந்தனம் அவர்களது காலை. அந்த காலை எடுப்பதற்கு கருப்பாயூரணி ஐயம்மாண்டி பாண்டிசாமி வீரர்கள்.
தற்சமயத்திலே சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் கல் சரணியில் புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களின் நல்ல ஆசியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 5ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் ஐயனார் துணையோடு TKP Balaji நினைவு குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சேர்ந்தடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் ஐயனார் துணையோடு TKP Balaji நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் வரலாற்று சிறப்பு மிக்க சருகணியில் புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா ஆகியோர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தை ஆளப்போகின்ற முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களின் நல்லாசியோடு 5ஆம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களது சிறப்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் சிவகங்கை மண்ணிற்கு ரெண்டு செல்வம் என்ற ஒரே நோக்கத்தோடு பையூர் ஐயனார் துணையோடு TKP Balaji நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெல்வது திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்வதற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் கோச குறிச்சியா, சிவகங்கை மாவட்டம் பையூருக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். கடைசி 5 நிமிடங்கள். காளையா காளையர்களா? சிறப்பான காளை, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்கள். போட்டினா இதுலையா போட்டி? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சியா, சிவகங்கை மாவட்டம் பையூர் ஐயனார் துணையோடு TKP Balaji நண்பர்கள் நினைவுக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை, அந்த காலையை கட்டாயம் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை பையூரை சேர்ந்த ஐயனார் துணையோடு TKP Balaji நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே ஆண்டுதோறும் நடத்திக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணி ஊராட்சி மற்றும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக 5 ஆண்டு காலமாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் திரு அரண்மனையார் AK. பிரபு MP LLB, மாவட்ட துணை செயலாளர் இளைஞர் பெண்கள் பாசறை மற்றும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய துணை செயலாளர் திரு AK. பிரபு அவர்கள், ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தண்ணி கொடுக்க முடியல திரு ஆரோக்கிய ராஜா அவர்கள் மற்றும் அவருடன் இணைந்து குண்டு கோட்டைசாமி அவர்களும் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஆண்டுதோறும் 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், கடைசி 3 நிமிடங்கள் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்கள், டாக்டர் குழுவினர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் காலை முதல் மாலை வரை உள்ளூர் வாழ் மக்களுக்கும் வெளிநாடு வாழ் மக்களுக்கும் யூடியூப் சேனலை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற we photography நிறுவனத்தார்கள், புகைப்பட கலைஞர்கள் அனைவருக்கும் சரவணி ஊராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா மாண்புமிகு புரட்சி தலைவி. தம்பி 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 இருங்க. என்ன தம்பி அவங்க வாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கா தம்பி? கடைசி 2 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பையூருக்கு பெருமை சேர்த்திடவா? ஐயனார் துணையோடு டிகேபி பாலாஜி நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பையூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் உடைய பிறந்தநாள் விழா கடைசி ஒரே நிமிடங்கள். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சருகணி ஊராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 5ஆம் ஆண்டு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமிக்கு பெருமை சேர்த்திடவா, பையூருக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே, அடுத்த மாடு வாங்கண்ணே.
ஏவி விஜயபாஸ்கரன் எழுதி பொறுப்பா ஒரு நிமிஷம்.
நாயகன் நீர் தமிழகத்தின் மக்கள் மனதில்
பிளட்ல கலந்த விஷயம், ரத்தத்தில் கலந்த விஷயம்.
எல்லாருக்கும். ஆனா எங்க அண்ணனோட ஹார்ட் இந்த ஹார்ட் விட்டு வெளியில வர முடியாம இருந்த காலத்துல அண்ணே கருணாகரா குரல் மாட்டிக்கிட்டு தான் உயிரை பணைய வச்சு.